என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். பொதுவாக உங்களோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை புரியட்டும். பொதுவாக விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசாகம் குருவோட நட்சத்திரங்கள், அதே மாதிரி மீனத்தில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம், சாரி மீனத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம், கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே உடைப்பட்ட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, செயல்பாடுகள் என்ன? எப்போதுமே குரு மதிப்புமிக்க மரியாதை மிக்க கிரகம். கெட்டு வைட்டான கிரகம் சொல்லுவோம்ல, தன்னுடைய மதிப்பை மரியாதையை விட்டு கொடுக்காத கிரகம். அது என்ன நடந்தாலும் சரி, தனக்கான மரியாதையை கொடுக்க மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன். அது சிறப்பு தானே, அதில் நம்ம மாற்றம் சொல்ல முடியாதுல்ல. அப்படிப்பட்ட கிரகம் குரு. இது மீனத்தில் இருக்கக்கூடிய குரு ஆலோசனை செய்யக்கூடிய குரு, அனைவர் மீதும் அன்பை பாராட்டக்கூடிய நட்சத்திரம், அதாவது பூரட்டாதி, அது குபேரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். பூரட்டாதியில் பிறந்த நீங்கள் எப்போதுமே தனது வீட்டில் ஏதாவது ஒரு பொருள்களை, நம்ம சாமி கும்பிட்றோம்ல, இறை வழிபாடு பண்ணுறோம்ல, அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான பொருளாதாரத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அது மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய நட்சத்திரம். குருவை பொறுத்தளவில் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர், வாழ்க்கை வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடியவர். நிறைய பொருளாதார நெருக்கடிகள் வரும், பிரச்சனைகள் வரும், பிரிவுகள் வரும், வருத்தங்கள் வரும். ஆனால் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய பக்குவத்தை பெற்றவர்கள். வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் ஒரு பெரிய பேரையும் புகழையும் பெறக்கூடியவர்கள்.
தன்னுடைய அந்தஸ்தை கௌரவத்தை நிலைநாட்டக்கூடியவங்க, கோவில் கும்பாபிஷேகம் பண்ணக்கூடியவங்க, ஒவ்வொரு இடங்கள்லையும் வழிபாடுகள் செய்யக்கூடியவங்க, ரெண்டாவது மக்களை நோக்கி சொற்பொழிவு ஆற்றக்கூடியவங்க. அதே நேரத்தில் பொருளாதாரம் என்ற விஷயத்தை மற்றவங்களை வாழ வைத்து தான் அந்த வருத்தத்தை அனுபவிக்கக்கூடியவங்க. மற்றவங்களுக்காக இவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு தன்னுடைய அந்த வருத்தத்தை தானே வாங்கிக்குவாங்க. பரவாயில்ல, கடவுள் பார்த்துக்குவான், பார்க்கலாம். இதே கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசத்தை பொறுத்தளவில் காடாறு மாதம் நாடாறு மாதம் சொல்லி ஓடிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? லைஃப்பில் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஓடிட்டே இருப்பாங்க. எதுக்கும் பயப்படாதவங்க. நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு சொல்லுவாங்க, ஏற்றுக்கலைன்னா போடான்ட்டு போயிடுவாங்க. அதே நேரத்தில் தன்னை நம்பி வந்தவங்க தனக்கிட்ட வந்து எனக்கு ஏதாவது இதை பண்ணுங்க, இதை பண்ணி கொடுங்கன்னா அந்த நம்பிக்கைக்கு பாதகம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க தான் புனர்பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், உங்களை நம்பி வந்திருக்கேன் அப்படின்ட்டா உயிரை கொடுத்து காப்பாற்றுவாங்க. இந்த புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு போராட்டம் நிறைய இருக்கும், மன சஞ்சலம் நிறைய இருக்கும், மன அழுத்தங்கள் நிறைய இருக்கும். பூரட்டாதி பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோம். ஆனால் புனர்பூசம் நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனைகள் வருது, வாழ்க்கையில் நம்ம என்ன தான் பாவம் பண்ணோம், கடவுள் ஏன் நம்மளை இப்படி சோதிக்கிறான் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்த கட்டம், அடுத்த கட்டம், அடுத்த கட்டம், வாழ்க்கையில் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எதை செய்யலாம், நிறைய சிந்தனைகள் கடகத்திற்கு உண்டு. ஆனாலும் காலத்தினுடைய கட்டாயத்தால் தான் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத நிறைய சிந்திக்கும். ஆனால் வாழ்க்கையில் ஜெயிச்சிடும். கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் என்ன செய்யும்னா, நம்மளை பற்றி நம்ம குடும்பத்தை பற்றி அவங்க எதுவும் தப்பாக சொல்லிடுவாங்களோ, இவங்க எதுவும் சொல்லிடுவாங்களோ, பக்கத்தில் இருக்கவங்க சொல்லிடுவாங்களோ, ஏற்றவங்க சொல்லிடுவாங்களோ, நம்ம கௌரவ குறைச்சல் வந்துடுமோ, நம்ம மேலே எதுவும் பழி வந்துடுமோ, இந்த பயத்தோடையே வாழக்கூடியவர்கள். தன் வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தில் ஒரு ஹாப்பினஸ்ஸாக வாழ முடியல. எவனாவது ஒரு பிரச்சனையை கொண்டு கொடுத்துட்றான். இது ஏன் சொல்கிறாங்க, இது எதனால் வருது அப்படின்னு அவங்களாலேயே புரிஞ்சுக்க முடியாது. ஆனாலும் கூட தன்னை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் போயிடுவாங்க. இறை வழிபாடு, தெய்வ வழிபாடுகள் மீது நல்ல நம்பிக்கை இருக்கும். அதே நேரத்தில் இவங்க எதிலும் துணிஞ்சு தன்னுடைய முடிவை உறுதிப்படுத்தி செஞ்சாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, இவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுக்கு வச்சிருவாங்க ஆப்பு. இவர்களே சிந்தித்தால், இவர்களே யோசித்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. இது மாதிரி விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசாகம்.
ரொம்ப போல்ட்னஸாக இருப்பாங்க. தன்னிட்ட ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா, நம்ம ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை உடைச்சோம் அப்படின்னா, ஒரு குழந்தை எதற்கு வந்து கையை நீட்டுதுன்னா அதில் ரெண்டை எடுத்து கொடுப்போம். ஆனால் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசாகத்தில் பிறந்தவர்கள் அப்படியே கொடுப்பாங்க. தன்னோட ஒரு பாக்கெட் வச்சுருக்காங்க, ஒரு குழந்தை கேட்குதுன்னா இந்த அப்படின்னு அப்படியே முழுசாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மனம் படைத்தவர்கள் உதவுவதிலும் மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுலையும் தனக்கு வேணுமே அப்படின்னு நினைக்காம நமக்கு பார்த்துக்கலாம் அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு கொடுத்து உதவுறவங்க. ஆனால் ரொம்ப சிரமப்படுவாங்க வாழ்க்கையில். ரொம்ப கஷ்டம் இருக்கும், போராட்டம் இருக்கும், நிறைய காதல் தோல்விகள் உண்டு, நம்பிக்கை துரோகங்கள் உண்டு, நம்பியவர்களே இவர்களை ஏமாற்றுவர்கள் உண்டு. இதையெல்லாம் சந்திச்சுக்கிட்டாலும் அதை வெளியே சொல்லாமல் ஓட்டுறவங்கன்னா அவங்க தான். இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன்னா தனக்கான மரியாதைக்கோ தன்னுடைய விஷயங்களுக்கோ தன் குடும்பத்திற்கோ ஏதாவது ஒரு இழிவு நிலை வந்துடுமோ அந்த பயம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயத்தை அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயம் நமக்கு தேவையில்லைன்னு நினைப்பாங்க. உலகத்தில் நம்ம எதை செய்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கணும்னு நினைப்போம். அந்த காரணத்தை ரொம்ப தெளிவாக நகர்த்துறவங்க தான் அவங்க. இந்த விசாகத்தில் பிறந்தவங்க தனக்கான மதிப்பு கௌரவத்திற்கு அடிமையானவர்கள். ஒரு மாலை மரியாதை கொடுத்து ஒரு இடத்துல வரவேற்றுட்டாங்க அப்படின்னா அவங்க குடும்பமோ அவங்கள எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, அவர்களுக்கு என்ன வேணாலும் செய்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. கஷ்டப்பட்டு பொருள் உதவி நம்மளால் என்ன செய்ய முடியுமோ தாராளமாக செய்வாங்க. இது ஏன் அப்படின்னா, இந்த செவ்வாயோட வீட்டில் இருக்குது குரு மங்கள யோகம் வந்துருச்சு. அப்போ மங்களகரமான வாழ்க்கையை நம்ம வாழணும். மற்றவன் நம்மளை கஞ்ச பையன்னு சொல்லிடக்கூடாது. ஆனால் நமக்கான மரியாதையும் வேணும், கௌரவத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது. அப்போது நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோன்னா அதை எடுத்துகிட்டு கொடுக்குறான்னு சொல்லி நான் ஒருத்தன், இந்தா கேட்குறீங்களா, இந்தா எடுத்துகிட்டு போ, தாராளமாக தூக்கி போடக்கூடிய குணம் சடார்னு வரும். அதுதான் விசாகம். ஆனால் இவங்க வாழ்க்கையில் உயர்ந்துருவாங்க. போராட்டம் நிறைந்ததாக இருந்தால் கூட இவர்கள் குழந்தைகள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவார்கள். உங்கள் அப்பா பெரிய லெவலில் இருந்திருப்பாங்க, அவங்களுடைய பூர்வீகம் சிறப்பாக இருந்திருக்கும். பொருளாதாரத்திலும் வாழ்க்கையிலும் நல்ல வாழ்ந்த குடும்பங்களாக இருப்பார்கள். இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் எங்கள் குடும்பம் நல்லா இருந்தது, ஆனால் யார்கிட்ட போய் சொல்கிறது? யாரிடமாவது சொல்லி யாசகம் கேட்பதற்கோ யார்கிட்டமாவது எனக்கு இதை செய்யுங்களேன்னு கேட்குறதுக்கோ மிகவும் அஞ்சக்கூடியவர்கள் விசாகத்தில் பிறந்தவர்கள். தனக்கு பிடிக்கலை ஒதுங்கிடுவாங்க.
தனக்கு சரி பிடிக்கலை, அவன் தான் நமக்கு இந்த பிரச்சனையை கொடுத்தான், அவனோட போய் சண்டை போடணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு அவங்க வரமாட்டாங்க. சரியில்லைன்னா ஒதுங்கி போயிட வேண்டியதானே, எனத்துக்கு நம்ம அவங்களோட போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கணும். இந்த ஆணித்தரமான முடிவையும் அழகான விஷயங்களையும் தனக்குள்ளே வச்சு செயல்படுத்துறதுல விசாகத்திற்கு நினை யாருமே இல்லை. விசாகம் பல முறை தோல்விகளை சந்தித்தாலும் ஒரு முறை வெற்றியை சந்திக்கிற போது அந்த வெற்றி பலமான வெற்றியாக இருக்கும். சின்ன வெற்றியாக இருக்காது, பலமான வெற்றியாக இருக்கும். யாரும் எட்டி பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், நட்பு வட்டாரங்கள் எல்லாமே பெரிய லெவலில் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப கீழ்மட்டத்தில் பழக மாட்டாங்க. பெரிய ஹை லெவல், ஹை கிளாஸில் இருக்கக்கூடியவர்கள் தான் அவங்களுக்கு நண்பர்களாக வருவாங்க. வாழ்க்கையில், வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில் சாதித்து காட்டுவாங்களான்னா கண்டிப்பாக விசாகம் சாதித்து காட்டும். பெரிய உயர்ந்த இடத்துக்கு போகும், பொருளாதாரத்திலையும் உயரும். அவர்களை பொறுத்தளவில் தனக்கான வேலையை தானே முடிவெடுப்பது தான் சிறப்பு. மற்றவர்கள் தலையிட்டால் பிரச்சனை. வாழ்க்கையில் வெல்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.